கர்த்தர் ஒரே தகப்பனாக இருந்து நடத்தினாலும் வெவ்வேறு பாதையில் நடத்தி முடிவிலே ஒரு காரியத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார். அப்போ அந்த ரெண்டு சகோதரர்களும் உனக்கு மட்டும் கர்த்தர் இதை செய்தாரே, எனக்கு மட்டும் ஏன் செய்யலன்னு இந்த ஒப்பீடு இருக்கு பாருங்க. இங்கே தான் சாத்தான் நம்முடைய வாழ்க்கைக்குள் உள்ள வந்து பொறாமையை கொடுத்து தேவ பிரசன்னத்திலிருந்து நம்மளை விலக்கி தேவன் தரப்போகிற நன்மையை நாம் அவதூற என்னும்படியாய் அவிவிசுவாசத்தை சாத்தான் கிளப்பி விடுகிறான். அதனால அவங்களுக்கு செய்கிறாங்களே, இதை ஏன் எனக்கு செய்யலை? அவங்க அந்த 40 days ஃபாஸ்டிங்கில் அதை செஞ்சாங்களே, எனக்கு ஏன் செய்யலை? அதை மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. அதைத்தான் ராகேல் தனக்கு பிள்ளை இல்லையே, ஆனால் என் சகோதரி லேயாள் மட்டும் பெற்றுக்கிட்டே கிடக்கிறாளேன்னு சொல்லி ஒரு பொறாமை அவளுக்குள் வந்தது. அந்த அம்மையாருக்குள் அந்த பொறாமை வருகிறதுனாலே கணவர் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டைகளும் குடும்பத்தில் நடக்குது. ஏன்னா யாக்கோபையா இந்த ராகேல் மேல் ரொம்ப அன்பாக இருந்தார். தன் மனைவியை அவர் திட்டின இடத்தை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது, இந்த ஒரு இடத்தை தவிர. தன் மனைவி மேல் அவ்வளவு பாசம். ஏன்னா அவங்களுக்காகவே அவர் பல வருஷம் வேலை செஞ்சாலும் அது அவருக்கு கொஞ்ச நாளை போல இருந்துச்சாம். அந்த அளவுக்கு அந்த கணவன் அந்த மனைவியை நேசித்தார். இந்த இடத்துல முதல் முறையா யாக்கோபையா ராகேலை திட்டுகிறார். நான் என்ன தேவனா? உங்க கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறது நானா? என்கிட்ட வந்து இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு முகம் சுளிப்போடு அவர் திட்டுகிறார். அன்பானவர்களே பாருங்க, அதோடு இந்த ராகேல் அம்மையார் புரிந்து கொண்டாங்க, தன் கணவரிடம் சொன்னால் கூட இதில் என் நிந்தை நீங்க போகிறது கிடையாது. எனவே அவரிடம் சொல்வதை நிறுத்தி கொண்டு அவங்க கண்ணீரோடு அழ ஆரம்பித்தாங்க, கண்ணீரோடு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க, கூக்குரல் இட்டு கர்த்தர் சமூகத்தில் போராடி அழுதாங்க. அதனால தான் வசனம் சொல்லுது, கர்த்தர் ராகேலுக்கு செவி கொடுத்தார் என்று. ஆமேன். பாருங்க, குழந்தையை கொடுத்தார். இப்போ அந்த குழந்தை வந்ததுக்கு அப்புறம் ராகேல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை என்ன தெரியுமா? தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். ஹல்லேலூயா. நன்மையே இல்லை எல்லைக்குள்ள, திருப்தியே இல்லை எல்லைக்குள்ள, எனக்கு மட்டும் ஒண்ணுமே நடக்காம அதே தேவனை தொழுது கொண்டிருக்கிற என்கிற நிலை.